Praise the Lord, hallelujah. Zion லெந்து கால ஆய்விற்கு அன்போடு கூட இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களை வரவேற்கிறேன். இன்றைய தினத்திலும் பிரசங்கி புஸ்தகத்தில் காணப்படுகிறதான சிலுவையின் நிழலை குறித்து நாம் தியானித்து வருகிறோம். இந்த நாட்களிலும் சிலுவையின் நிழலில் நாம் ஜெயம் எடுக்கும்படியாக இதோ வேதாகம புஸ்தகம் முழுவதும் சிலுவையின் நிழல் படர்ந்து கிடக்கிறதை மோசே தொடங்கி சகல தீர்க்கதரிசிகளும் எழுதிய வேத வாக்கியங்களில் நாம் காண்கிறோம். அருள்நாதர் தாமே தமது தம்மை குறித்து சொல்லியவைகளை அந்த புத்தகங்களில் இருக்கிறது என்று சொல்லி அவர் வெளிப்படுத்தி காட்டினதை லூக்கா இருபத்தி நான்காம் அதிகாரத்திலே அவர் தெரிவித்திருந்தார். கர்த்தருடைய மகிமை. பிரசங்கி பன்னிரெண்டாம் அதிகாரம் பதினோராவது வசனத்திலே ஞானிகளின் வாக்கியங்கள் தாற்றுக்கோள்கள் போலவும் சங்கத் தலைவர்களால் அறையப்பட்ட ஆணிகள் போலவும் இருக்கிறது என்று சொல்லி அது ஒரு மேய்ப்பனால் அளிக்கப்பட்டது என்று சொல்லப்பட்டது. மேய்ப்பன் கிறிஸ்துவானவர், அவரே நல்ல மேய்ப்பன். அதோ அவருடைய சிலுவையில் அறையப்பட்ட ஆணிகள், கர்த்தருடைய மகிமை உண்டாவதாக. அந்த ஆணிகளில் நடுவே வந்ததான அந்த வார்த்தைகள், அது பிரசங்கியின் வார்த்தைகள், அது ஞானிகளுடைய வார்த்தைகள். கர்த்தருடைய மகிமை உண்டாவதாக. ஆம், அக்கிரமக்காரரை ஆண் சிலுவையிலே ஆணியடி அக்கிர அக்கிரமக்காரருடைய கைகளினாலே சிலுவையிலே ஆணி அடித்து கொலை செய்தீர்கள் சொல்லி அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரத்திலே இருபத்தி மூணாம் வசனத்தில் பேதுரு சொல்லுகிறார். கர்த்தருடைய மகிமை உண்டாவதாக. ஆம், தேவ தேவன் தாமே அவருடைய மரண உபாதைகளின் கட்டை அவிழ்த்து அவரை எழுப்பினார். மரணத்தினால் கட்டப்பட்டிருக்க கூடாதிருந்தது. ஆம், நம் அக்கிரமக்காரருடைய கைகள் ஆணிகளை அடித்தாலும் தேவனாய் கர்த்தர் அவரை எழுப்பினார். உறுதியான இடத்திலே ஆணியாக கடாவுவேன், அவன் தன் வீட்டுக்கு மகிமையான சிங்காசனமாயிருப்பான் என்று ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகத்திலே எழுதப்பட்டபடி இதோ அவர்தாமே சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறார். ஆணிகளால் கடாவப்பட்டாலும் சிலுவையில் ஆணிகளால் அடாய் அடிக்கப்பட்டாலும் அவர் சிங்காசனத்தில் வீற்றிருக்கிறார். உறுதியான இடத்திலே கடாவப்பட்ட ஆணி அந்த நாள் பிடுங்கப்படும். ஆம், அது நிரந்தரம் அல்ல. நமது பாவங்களுக்காக அந்த ஆணிகள் கடாவப்பட்டது. மீண்டுமாக அந்த ஆணிகள் பிடுங்கப்பட்டு அது பாரங்கள் எல்லாம் நீக்கப்படும். துரைத்தனங்களையும் அதிகாரங்களையும் உரிந்து கொண்டு வெளியரங்கமான கோலமாக்கி சிலுவையிலே வெற்றி சிறக்கும்படியாய் அருள்நாதர் தாமே நமக்காய் அவர் ஜெயம் எடுத்திருக்கிற ஜெய கிறிஸ்துவானவர். கர்த்தர் மகிமை உண்டாவதாக. யாகேல் ஒரு கூடார ஆணியை எடுத்து சிசாராவை அடித்து தரையிலே புதைத்து ஆசாய ஆயாசமாய் தூங்கி செத்து போன காரியத்தை குறித்து நியாயாதிபதி நாலாம் அதிகாரத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. ஆம், அந்த சிசேரா சத்துருவுக்கு அடையாளமா இருக்கிறார். அந்த ஆண்டோடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக எழுந்து வந்தான சத்துரு ஆணிகளால் மடங்கடிக்கப்பட்டான். நெற்றியிலே ஆணி அடித்தது. அதே தேவன் சமாதானத்தின் தேவன் தாமே ஆம் சத்துருவை சாத்தானை காலின்களை நசுக்கி போடும்படியாய். ஆம், அவர் தாமே ஆணியினால் ஜெயம் எடுத்தவர். அவர் தாமே சிலுவையிலே ஆணி அடித்து அந்த எல்லா காரியங்களும் வெளியரங்கமாக்கினவர். கர்த்தருடைய பரிசுத்த மகிமை உண்டு. ஜெய கிறிஸ்துவான இன்றைக்கு நமக்கு ஜெயம் தரும்படியாக இருக்கிறார். சிம்சோனை நெசவு ஆணியை கொண்டு நூற்பாவை கொண்டும் அவர்கள் கட்டி வைத்தார்கள். ஆனால் அந்த சிம்சோன் அந்த நெசவு ஆணியையும் நூற்பாவையும் பிடுங்கி கொண்டு போனான் என்று சொல்லி வேத வசனம் சொல்லுகிறது. நாம் பாவங்களுக்கு செத்து நீதிக்கு பிழைத்திருக்கும்படி அவர்தாமே நம்முடைய சரீர தமது சரீரத்திலே நம்முடைய பாவங்களை சிலுவையின் மேல் சும தழும்புகளால் குணமானீர்கள். ஆம், அதில் ஆசீர்வாதம் உண்டு. நம்முடைய தழும்புகளால் ஆசீர்வாதம் உண்டு. அந்த ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்கும்படியாக நாம் அழைக்கப்படுகிறோம். கர்த்தருடைய மகிமை உண்டாவதாக. ஆம், ஏதோ அங்க யோவான் ஒரு நாள் ஆண்டவர் கிறிஸ்துவான உயிர்த்தெழுந்து வந்து சீஷர்களை சந்தித்த பொழுது இல்லை என்று சொன்னாலும் அவருடைய காயத்தை, ஆணிகளால் உண்டான காயத்தை நான் கண்டு விழாவிலே கையை போட்டால் விசுவாசிக்க மாட்டேன் என்று சொல்லியிருந்தார். ஆண்டவர் தாமே காட்சி கொடுத்து அந்த காயத்தை காண்பித்தார். கர்த்தர் மகிமை. மரித்தவர்களாகிய நம்மையும் கிறிஸ்துவுடனே கூட உயிர்ப்பிக்கும்படியாய் கிருபையினால் ரட்சிக்கும்படியாக அருள் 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 செய்தவர். ஆ, அந்த ரட்சிப்பை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். கர்த்தர் அவர் விசுவாசித்து வாயில் அறிக்கையிடும் பொழுது ரட்சிப்பை நாம் பெற்றுக்கொள்கிறோம். அதற்காகவே கிறிஸ்துவானவர் அருள்நாதர் சிலுவையில் நமக்காக ஆணியில் கடாவப்பட்டவராய் அதோ அவர் தாமே தொங்கிக் கொண்டிருந்தார். மனித ரூபமாய் காணப்பட்டு சிலுவையின் மரணப்படியன் கட்டி தம்மை கீழ்ப்படிந்தவர் தன்னைத்தானே நமக்காக தாழ்த்தினார். கர்த்தர் மகிமை நமது ரூபமாய் மனித ரூபமாய் காணப்பட்டார். நாம் தெய்வ சாயலாய் அணிந்து கொள்ளும்படியாக கர்த்தர் மகிமை உண்டாவதால் நமக்கு முன் வைத்திருந்த சந்தோஷத்தை, அதாவது நம்ம நமக்கு வருகின்ற ரட்சிப்பின் சந்தோஷத்தை அது அவர் பார்த்து அவமானத்தை நாம் சிலுவையை சகித்து தேவனுடைய சிங்காசனம் வலது பாரிசத்தில் பெற்றிருக்கிறார். நம்மையும் அந்த சிங்காசனத்திலே உட்காரும்படியாக அருள் செய்கிற அருள்நாதர். ஆம், மரணத்துக்கு அதிகாரி பிசாசான மரணத்தினாலே அழித்து ஜீவ காலமெல்லாம் மரண பயத்தினால் அடிமைத்தனால் விடுதலை பண்ணும்படியாக, எல்லா அடிமைத்தனத்திலிருந்து விடுதலை பண்ணும்படியாக அவர் அப்படி நம்ம தம்மை தாமே ஒப்புக் கொடுத்தார். கர்த்தர் மரித்தேன், ஆனாலும் இதோ சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன். ஆமேன். நான் மரணத்திற்கும் பாதாளத்திற்கும் திறவுகோள்களை உடையவராயிருக்கிறேன். அந்த ஆணி இன்றைக்கு நமக்கு திறவுகோள்களை தந்திருக்கிறது. மரணத்துக்கும் பாதாளத்துக்கும் திறவுகோள் உடையவர் நமக்காக காத்துக் கொண்டிருக்கிறார். மீண்டும் வெளிப்படும்படியாக கிறிஸ்துவர்கள் தங்கள் மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையில் அறைந்திருக்கிறார்கள். நம்மை நாம் சிலுவையில் அறையும்படியாக ஒப்புக் கொடுக்கப்பட்டது. நாம் பவுல் அப்போஸ்தலர் போல, இதோ நான் சிலுவையில் அறையுண்டேன், நான் நான் அவர் தாமே கால ஜீவனாய் இருக்கிறார். கிறிஸ்து பரிசுத்த ஸ்தலத்தில் பிரவேசிப்பதற்கு கிறிஸ்துவானவர் மாம்சமாய் திரையின் வழியாக புதிதும் ஜீவனுமான மார்க்கத்தை நமக்கு உண்டு பண்ணினார். கர்த்தர் மகிமை. அந்த மார்க்கத்தை நாம் பற்றிக் கொள்ள வேண்டும். அந்த வசனத்தை நாம் பற்றிக் கொள்ள வேண்டும். ரட்சிப்பை பெற்றுக் கொள்ள வேண்டும். நாம் ஜெயமாய் காணப்பட கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். நாம் கரைதிரையில்லாத ஒரு பரிசுத்தம் பழையற்றதுமான மகிமையான சபையோடு நாம் இணைந்து தேவனுக்கு முன்பதாக ஆண்டவராய் கிறிஸ்துவானவர் மீண்டுமாய் எக்காலத்தோடு வரும்பொழுது அதில் அவருக்கு முன்பதாக நாம் கடந்து செல்வோம். அதுக்காக தாமே தாமே ஒப்பு கொடுத்தார். அந்த ஜெயத்தை, அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள தேவன் நமக்கு உதவி செய்வாராக. ஒருவரையும் கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. கிருபை நம்மோடு இருப்பதாக. ஆமேன், ஆமேன். God bless you.